அஇஅதிமுக கட்சிக்குள்ள ஒரு சில சலசலப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு சில பேர் மட்டுமே பேசிட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அஇஅதிமுக இரும்பு எஃகு கோட்டை, இதை யாராலையும் தகர்க்கவே முடியாது அப்படின்றதுக்கு உதாரணமா எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் சமீபத்திய பேசிருக்கக்கூடிய அந்த ஒரு பேச்சு தொண்டர்களுக்கு உத்வேகத்தை கொடுத்திருக்குது.
உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத ஆட்சி. யாரையும் என்னை மிரட்டியும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது.
தென் மாவட்டங்கள்ல குறிப்பா ஒரு சில பேரை மட்டுமே நம்பி இருக்கிறதுன்னு சொல்றது பூனை கண்ணை மூடுனா பூலோகம் இருட்டானது அப்படின்ற மாதிரி இருக்குது. தமிழகத்துல எங்கு பார்த்தாலும் அஇஅதிமுக எடப்பாடியார் அவர்களுடைய அலையானது பரவலா வீசிட்டு இருக்குது. எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்துல செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு அதிமுக கட்சியில பிரிஞ்சவங்க எல்லாருமே ஒன்னா சேர்க்கணும், அப்பதான் அஇஅதிமுக மிகப்பெரிய ஒரு வலுவடைந்த கட்சியா மாறும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில செங்கோட்டையன் அவர் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி நம்ம விவாதம் பண்ண போறோம். செங்கோட்டையன் அவர்கள் அவர்களின் பின்னாடி ஒரு சில பேர் இயக்குவதன் காரணமாக இப்படி ஒரு ஒரு பிரஸ் மீட் அவர் கொடுத்திருக்கிறாரு. குறிப்பா அவர் சொல்லிருக்கக்கூடிய நபர்கள், பிரிந்த நபர்கள், அவர் யாரை சுட்டி காட்டுறாரு அப்படின்னா குறிப்பா ஒரு மூணு பேரு, வி கே சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள். இவர்களை ஒருவர் ஒருவர் நம்ம அப்படியே வந்து விளக்கமா பார்க்கலாம். வி கே சசிகலா அவர்கள் அவர்களினுடைய அரசியல் பின்புலம், அவர் அரசியல்லே இல்ல, அதாவது போயஸ் கார்டனில் ஜெயலலிதா அம்மா அவர்களோடு ஒன்றாக இணைந்து ஒரு சில ஆண்டுகள் அந்த இல்லத்திலே இருந்திருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றத தாண்டி அரசியல்ல அவருக்கான அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்றதுக்கான வெளிப்படையான தரவுகள் இப்ப எதுவுமே இல்லை. இப்ப வேணா அவங்க பிரஸ்ஸ பார்க்கும் போதெல்லாம் நாங்க அந்த காலத்துல ரெண்டு பெண் சிங்கங்கள் இப்படி மாறி மாறி சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் அதற்கான அடிப்படையான எந்த விதமான தரவுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதே போல அவங்க வந்து நேரடியா சட்டமன்றத்துல போட்டியிடவே முடியாது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பத்து வருஷம் பேன் ஆனது இருக்குது. இப்படிலாம் இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்களை கட்சியில் இணைத்து கட்சிக்கு எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்ட்டு அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறாங்க. தொண்டர்களுடைய கருத்தா இருக்குது. எதற்காகன்னா வி கே சசிகலா அவர்கள் மேல என்ன அப்படின்னா ஆஹ் வேறு பல குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியா இருக்குது. அம்மா அவர்களே கிட்டத்தட்ட ரெண்டு முறை கட்சியில அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த யாரும் வந்து கட்சிக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்க கட்சியை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் நிறைய இருக்கு. இதுல அவங்களுக்கே பல்வேறு கட்ட முரணான சம்பவங்கள் கடந்த கால வரலாறுகளை இருக்கும்போது, அதாவது பெங்களூர்ல இருந்து பரப்பன அக்ரஹார சிறையில இருந்து அவங்க வெளியே வந்து வந்ததுக்கு அப்புறமா தமிழக அரசியல நான் மாற்றம் காணுவேன் அப்படின்லாம் சொல்லி வீராவேசமா பேசினவங்க அப்படியே சடனா வந்து பிரேக் அடிச்ச மாதிரி அரசியல் இருந்து நான் விலக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை ஒரு அறிக்கையின் மூலமா சொல்லி, அதற்கப்புறமா தீய சக்தி திமுகவை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல தொடர்ச்சியா பல்வேறு கட்டமான குழப்பமான ஒரு மனநிலையிலே இருக்கிறத வெளிப்படுத்துது. ஏன்னா அவர்கள் என்ன அப்படின்னா, அவர்கள் அடித்திருக்கக்கூடிய அந்த ஒரு சபத காட்சிகள் எல்லாமே ஒரு திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகைப்படுத்தப்பட்டு காட்டக்கூடிய விஷயங்களா இருக்குது. அதாவது அவங்க சிறைக்கு செல்றதுக்கு முன்னாடி அம்மா அவர்களினுடைய நினைவிடத்துல ஓங்கி சபதம் அடித்திருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பொதுமக்களும் யோசிக்கக்கூடியது, இப்படிப்பட்ட ஒரு நபர் அரசியல் சூழல்ல இருந்தா அது எவ்வளவு பெரிய பின்னடைவா தமிழகத்துக்கு இருக்கும் அப்படின்ட்டு அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்களுடைய எண்ணமா அது வந்து இருக்குது. இப்படி பல்வேறு கட்ட ஒரு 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 சர்ச்சைக்கான நபரா இருக்கக்கூடிய சசிகலா அவர்களை கட்சியில் இணைப்பதால் கட்சியில் எந்த பலனும் இல்லை அப்படின்ட்டு ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய அஇஅதிமுகவின் தொண்டர்களுடைய பிரதிபலிப்பை, கருத்தினை அந்த அவங்களுடைய வழிவந்த எடப்பாடியார் அவர்கள் ஒற்றுக்கொள்ளும் விதமாக, ஐயோ அதாவது தொண்டர்கள் சொல்லியதன் விளைவாக அதை வி கே சசிகலா அவர்கள் கட்சிக்கு தேவையில்லாத நபரா எடப்பாடியார் அவர்கள் கரு கருதுறாரு. அது உண்மையும் கூட. அதன் மூலமா தென் மாவட்டத்துல எந்த விதமான ஒரு தாக்கமும் ஒரு பின்னடைவும் ஏற்படுத்த போவது இல்லை அப்படின்ட்டு அஇஅதிமுக தொண்டர்களுடைய கருத்தா இருக்குது. அதற்கு அடுத்த கட்டமா ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் என்ன அப்படின்னா, சமீப காலமாகவே அதாவது ஆஹ் அரசியல்ல என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய பேச்சுக்களா அது பார்க்கப்படுது. ஏன்னா அதற்கு உதாரணமா அதாவது சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தேனி அந்த ஒரு பகுதியில அவரே போட்டி கண்டாரு. இருந்த போதிலும் அவரால் அங்க வெற்றி வாய்ப்பானது முடியல. அஇஅதிமுக இரட்டை இலை சின்னத்திற்கு விழக்கூடிய வாக்குகள் ஓபிஎஸ் என்கின்ற ஒரு தனிநபருக்கு விழாது அப்படின்ற கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்றத அஇஅதிமுக தலைமை எடப்பாடி அவர்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கிறாரு. அதே போல ஓபிஎஸ் அவர்கள் கடந்த காலகட்டத்துல தர்ம யுத்தம்லாம் நடத்தினாரு. யாருக்கு எதிராக? சசிகலா அவர்களுக்கு எதிராக தர்ம யுத்தம்லாம் நடத்தி அவர் ஒரு வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல என்னை அவமதிச்சுட்டாங்க, ஒரு முதலமைச்சர்னு பார்க்காம என்னை அடிச்சாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஓபிஎஸ் அவர்கள் ஆஹ் சசிகலா அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. குறிப்பா மன்னார்குடி மாஃபியா அப்படின்ற வார்த்தையவே பிரயோகப்படுத்தினவர் ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களை பார்த்து. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல என்ன அப்படின்னா, பிரதமர் மோடியை அடிக்கடி அவர் தமிழகம் வரும்போதாகட்டும் டெல்லி போயாகட்டும் போய் சந்திப்பதற்கான பல்வேறு விதமான முயற்சிகள்ல ஓபிஎஸ் அவர்கள் ஈடுபட்டாரு. இருந்த போதிலும் அவரால் அங்க வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமையா எடப்பாடியார் அவர்கள் தெரிந்திருக்கக்கூடிய அளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் தெரியவில்லை. கள யதார்த்தமும் அதுதான். அஇஅதிமுகன்ற ஒரு கட்சி தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, தொண்டர்களின் ஆஹ் நாயகனா இருக்கக்கூடிய எடப்பாடியாரை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தலைமை பொறுப்புல வைத்து அழகு பார்க்கக்கூடிய தொண்டர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவு இருக்கிறதால பிரதமர் மோடி ஓபிஎஸ் அவர்களுக்கு முக்கியத்துவம் கடந்த காலகட்டத்தை கொடுக்கவில்லை, எதிர்காலத்திலும் கொடுக்க போவதும் இல்லை அப்படின்ட்டு தான் தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தென் மாவட்டங்கள்ல மிக முக்கிய அளவுல அஇஅதிமுகவினுடைய செல்வாக்கு உயரும் வண்ணம் ஓபிஎஸ் அவர்களை இணைப்பதன் மூலம் எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்ட்டு அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய வெளிப்பாடா இருக்கு. அதை உறுதிப்படுத்தும் விதமா தான் எடப்பாடி அவர் அவர்கள் பேசியிருக்கிறார். மூணாவதா டிடிவி தினகரன் அவர்கள். தினகரன் அவர்கள் ஆல்ரெடி aiadmk கட்சியை விடுத்து அமமுக அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் அவருடைய தனி பாதையில இயங்கிட்டு இருக்காரு. அவருக்கென அவரை நம்பக்கூடிய நபர்கள் அந்த கட்சியில ஏதோ ஒருவர் இருவர் இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவரை அதிமுகவில் இணைப்பதற்கான காரணமானது என்ன, தேவையானது தற்பொழுது இருக்குது அப்படின்ட்டு தொண்டர்களினுடைய கேள்வியா இருக்குது. ஏன்னா அவரும் கடந்து நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே பெரிய வெற்றியை அவர் பெருசா பெறவும் இல்லை. அவரே வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்லையும் ஜெயிக்கவும் இல்லை. ஒரே ஒரு தடவை ஆர்கே நகர்ல நின்று ஜெயிச்சிருக்கிறாரு தொப்பி சின்னத்துல. இருந்த போதிலும் அதற்கு அடுத்த கட்டமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய அளவு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையானது கேள்விக்குறியாகவே இருக்குது. சமீப காலமா சமீபத்துல அரசியல் வந்திருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை அவரை பெரிய தலைவர் போல பிம்பம் போல பேசக்கூடிய ஒரு நபரா டிடிவி தினகரன் அவர்கள் இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எப்படி அவரை கட்சிக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்தா அது எப்படிங்க கட்சிக்கு பலமா இருக்கும் இப்படின்ட்டு தொண்டர்களினுடைய கேள்வியா இருக்கு. இதனை எல்லாம் உறுதிப்படுத்தி அரசியல் கணக்குகளை திறன்பட வகுத்து அதே சமயம் மக்களுக்கும் அதில் பயனுள் அளிக்க தக்கவாறு மிக சிறப்பான ஒரு முடிவினை எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கிறாரு. இதன் விளைவாகவே ஆஹ் எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலானது அஇஅதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வழிவகை செய்யக்கூடிய அளவுல இருக்குது. ஏன்னா இங்க பல்வேறு விதமான சிக்கல்களானது இருக்குது. ஊழல், சட்டம் ஒழுங்கு, அது மட்டும் இல்லாம பெண்கள் பாதுகாப்பு, இவை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா திறன்பட செய்யக்கூடிய ஒரு நபரா கடந்த கால வரலாறுகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரா எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களை தமிழக மக்கள் விரும்பும் வண்ணமா இருக்குது. இந்த சூழல்ல தென் மாவட்ட மக்களுக்காக கட்சியிலிருந்து விலகிய நபர்களை மீண்டும் இணைப்பது தவறானது அப்படின்ட்டு அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களினுடைய கருத்தா பார்க்கப்படுது. அந்த கருத்திற்கு மதிப்பளிக்கும் விதமா எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடுகளானது தொடர்ச்சியா இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் அப்படியே இருக்கும்னு நம்பலாம். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.